வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா. திருப்பத்தூரில் கான்வா சாய்வு பள்ளி வாசலில் இந்து முஸ்லிம்கள் இணைந்து சந்தனம் பூசி கொடியேற்றி விழாவை கொண்டாடினர். எண்பத்து ஆறாவது ஆண்டாக புஷ்ப வியாபாரிகளால் நடத்தப்பட்டது. காரைக்குடி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் காரைக்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்பட்டது. குன்றக்குடியில் மருதுபாண்டியர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு வரும் அபரம் வகை ஸ்ரீ வீரம்மா காளி கோவில் முளைப்பாரி திருவிழா நடைபெற்றது. திருப்பத்தூர் வட்டாரத்தில் வேளாண்மை துறையின் சார்பில் வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகாமை அட்மா விரிவாக்க சீரமைப்பு திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கிசான் கோஸ்திஸ் என்ற வயல் விழா நிகழ்ச்சி ஒழுகமங்கலம் கிராமத்தில் நடைபெற்றது. காரைக்குடி குறுவட்ட அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் இலுப்பைக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் பல்வேறு போட்டிகளில் முதலிடம் பெற்றனர். கண்டரமாணிக்கத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு பார்வையாளராக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். திருப்பத்தூர் அருகே விராமதி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மந்தையம்மன் ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு பாரம்பரிய விரட்டு மஞ்சு விரட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்குடி பர்மா காலனி தந்தை பெரியார் நகரில் திமுக சார்பில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரின் ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு திருக்கோஷ்டியூர் திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரம்மா காளியம்மன் கோவில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பால்குடம் அன்னதான திருவிழாவில் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் பெண்கள், குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் வழிபாடு செய்தனர். முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பில் காந்தி சிலையிலிருந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் திமுகவினர் அமைதி ஊர்வலமாக அண்ணா சிலைக்கு வருகை தந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பன்னாட்டு லயன் சங்கங்கள் பள்ளத்தூர் லயன் சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் டாக்டர் ஆனந்த செல்வி தலைவராகவும், கனகராஜ் செயலாளராகவும், முருகன் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.